Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை. அப்பொழுது தேசாதிபதியின் போர் சேவகர் இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர் சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வர செய்து, அவர் வஸ்திரங்களை கழற்றி சிவப்பான மேலங்கியை அவருக்கு உடுத்தி, முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து, அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படி இட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி அவர் மேல் துப்பி அந்த கோலை எடுத்து அவரை சிரசில் அடித்தார்கள். அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கழற்றி அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவா பாடுபட்டார். அந்த அவர் எவ்வளோ நமக்காக நிந்தைகள் அவமானங்கள் எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சிருக்கார். அந்த தேசாதிபதி பிலாத்து அரண்மனையிலே தேசாதிபதியின் போர் சேவகர் அவன் வந்து இயேசுவை தேசாதிபதியின் அரண்மனையிலே கொண்டு போய் போர் சேவகரின் கூட்டம் முழுவதையும் அவரிடத்தில் கூடி வர செய்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய வஸ்திரங்களை எல்லாமே கழற்றி சிவப்பான மேலங்கியை மட்டும் அவருக்கு உடுத்தி ஒரு முள்ளுகளால், அதாவது அந்த முள் வந்து பயங்கர ஷார்ப்பாக இருக்கும், அது அப்படியே அந்த முள்ளை வந்து அப்படியே ஒரு முடி மாதிரி பண்ணி அப்படியே கிரீடம் மாதிரி ஒரு தலையில் வைக்கிற மாதிரி வச்சு அந்த சிரசில் தலையில் வச்சு வலது கையில் ஒரு கோலை ஒரு தடியை ஒன்று கொடுத்துட்டு அவமானப்படுத்துகிறாங்க. இவன் வந்து யூதருடைய ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ வந்து தேசாதிபதி பிலாத்து கேட்குறாரு, பிலாத்து கேட்குறாரு தேசாதிபதி அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா அப்படின்னு கேட்கும்போது நீ சொல்லுகிறபடிதான் அப்படின்னு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுவார். அப்போ யூதருடைய ராஜான்னு அவரே சொல்கிறாரு. அப்போ நீ யூதருடைய ராஜாவுன்னு சொல்கிறேன்னு அவமானப்படுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி முள் கிரீடத்தை வச்சு கையில் ஒரு கோலை கொடுத்து ஒரு முழங்கால் படிட்டு இவங்க வந்து இந்த போர் சேவகர்கள் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. யூதரோட ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணுறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் மேலே துப்புறாங்க. எவ்வளோ அவமானத்தை தேவாதி தேவன், அதாவது இது நிர்ணயிக்கவே முடியல. நம்ம மேலே எவ்வளோ ஆண்டவர் அன்பு வச்சிருக்காருன்னு. வார்த்தையாகிய தேவன் இந்த பூமிக்கு மாம்சமாகி வந்து உங்களுக்காகவும் எனக்காகவும் மனுக்குலத்தின் எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அவர் தன்னை தானே தம்மை தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். பலியாக ஒப்பு கொடுப்பதும் இல்லை, அவமானங்கள் நிந்தைகள் எல்லாத்தையும் பொறுமையாய் சகித்தார். பொறுமையாய் காரி துப்புறாங்க. அந்த அந்த கோலை எடுத்து அதுக்கு அவர் கையில் இருக்க அந்த கோலை வாங்கி அப்படியே அந்த சிரசில் அடிக்கிறாங்க பாருங்க. தலையில அந்த முள்ளால் செய்யப்பட்ட கிரீடத்தை வச்சிருக்காங்க. அப்படியே ஒரே ஓங்கி அடிக்கிறதுல அப்படியே அந்த முள் சரக்குன்னு கீழே இறங்குது, பிரெயின் வரைக்குமே இறங்குது. அது பயங்கர கொடுமையான வேதனை. இதெல்லாம் அவர் வந்து 100% மனிதனாகவும் இருந்தார், 100% தேவனாகவும் இருந்தார். அவர் மனிதனாகவும் 100% மனிதனாகவும் இருந்தார். அப்போ அவருக்கும் வலி வேதனைகள் எல்லாமே இருக்குது. அதையும் பொறுமையாக சகிக்கிறார்.
பாருங்க, அவரை பரியாசம் பண்ணின பின்பு அவருக்கு உடுத்தின மேலங்கியை கலற்றி, அவர் ஒரு மேலங்கியை தான் அப்படி போட்டிருந்தாங்க, அதையும் கலட்டிட்டு அவருடைய வஸ்திரங்களை அவருக்கு உடுத்தி, திரும்பி வஸ்திரத்தை முதல்ல கழட்டிட்டு தான் மேலங்கியை போட்டாங்க. திரும்பவும் அந்த மேலங்கியை கழட்டிட்டு வஸ்திரத்தை போட்டுட்டு இப்போ எங்கே கொண்டு போகிறாங்கன்னா அவரை சிலுவையில் அறையும்படி கொண்டு போனார்கள். பாருங்க, எவ்வளோ அவமானங்கள், நிந்தைகள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பொறுமையாய் சகித்தார், பொறுமையாய். ஏன்னா உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் அனாதி அன்பு வைத்திருக்கிறார். இது வேற யாரும் இப்படிப்பட்ட அன்பை காண்பிக்கவே முடியாது. நாம் இந்த சிலுவை தியானம் அனுதினமும் நாம் தியானிக்கணும். நாம் எப்பப்பெல்லாம் அந்த சிலுவையை நாம் நினைத்து தியானிக்கிறோமோ நமக்கு விடுதலை, ஜெயம், ஆசீர்வாதம். சிலுவை தியானம் ரொம்ப முக்கியம். சிலுவையின் உபதேசம் கெட்டு போகிற ஒரு பைத்தியமாக இருக்கும், ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாக இருக்கணும். அப்போ சிலுவை பற்றி நினைக்கும் போதே விடுதலை. ஏன்னா சிலுவையில தான் மகா பெரிய சத்தியம் அடங்கியிருக்கு. ஈவன் சொல்ல போனீங்கன்னா அந்த முஸ்லீம் ஜனங்கள் அவங்களுக்கு வந்து அவங்க வச்சிருக்கிற மத வழிபாட்டு புக்கில் இந்த சிலுவையில் ஆண்டவர் நமக்காக அவர் தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அவர் இவ்வளோ பாடுகள் பட்டார், இதெல்லாம் அந்த அவங்க வச்சிருக்க வேத புஸ்தகத்தில் இருக்காது. இதுதான் ஆழமான சத்தியம். பிசாசு அதை மறக்கடித்து வச்சிருக்கிறான். அது வந்து தெரியக்கூடாதுன்னே அப்படியே மறக்கடிச்சு மறைமுகமாக. ஏன்னா ஆண்டவரை பற்றி அறிஞ்சுக்கிட்டா எல்லாரும் இயேசுக்கிட்ட வந்துட்டா அவங்க ரட்சிக்கப்பட்டுருவாங்களே, அவங்க பரலோகம் கிடச்சிருமே, நித்திய ஜீவனை சுதந்திரிச்சுக்குவாங்களே, அது பிசாசுக்கு பிடிக்காது. பாருங்க, ஆழமான சத்தியம். அதான் ஒரு வேத வசனத்தில் ஆண்டவர் சொல்றாரு, என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட மாமிசமாகிய திரைச்சீலையின் வழியாகத்தான் நாம் பரலோகத்திற்கு உட்பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா. அதனால இந்த சிலுவையின் உபதேசம், சிலுவை பாடு மரணங்கள், ஆண்டவர் நமக்காக பட்ட பாடுகள், அவர் சிந்தின ரத்தம், நிலத்தை உழுவது போல் அவருடைய சரீரம் உழப்பட்டது, இதையெல்லாம் நாம் அனுதினம் தியானிப்பது நமக்கு ஆவில பலன் கொள்ளும். ஆவில நம்மளுடைய ஆத்துமால ஒரு பலன் கொள்ளும். நமக்கு அது ஆசீர்வாதம். நம் இவ்வேளையில் இந்த சிந்தையோடு இந்த நாளில் நாம் ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே நமக்கு ரோல் மாடலாக வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் வழியில நடக்கிற நாம் அவருடைய சீசர்கள் என்று சொல்லப்படும் போது, நாம் அவருடைய வழியில் பின்பற்றும் போது நாமும் முழுமையான இந்த அர்ப்பணிப்புக்குள்ளே செல்ல வேண்டும். முழுமையான அர்ப்பணிப்பு. ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் அந்த அர்ப்பணிப்பை தான் எதிர்பார்க்கிறார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். அவங்க முகத்துல காரி துப்புறாங்க, அவர் அவமானப்படுத்துறாங்க, பரியாசம் பண்றாங்க, அவர் வாயே திறக்கலையே. ஆனா நம்மளை பத்தி வேற யாராவது சொன்னா நம்ம எவ்வளோ பேசிடுறோம். இல்லை நான் அப்படி, என்ன தப்பா நினைச்சுக்கிறீங்க, நான் அப்படி இல்லை, நான் இந்த இது பண்ணல. செய்யாத தப்புக்கு நாம் எத்தனை தடவை நாம் அமைதியாக இருந்திருக்கிறோம். செய்யாத தப்புக்கு யாராவது ஏதாவது சொன்னா நம்ம பதிலுக்கு என்ன பேசிடுறோம். என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் இது பண்ணல, ஏன் என்ன இது பண்றீங்கன்னு எத்தனை பதில் பேசுறோம். ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாய் திறவாமல் இருந்தார். எவ்வளோ அவமானங்கள், நிந்தைகள் பொறுமையாக சகித்தார். நாம் ஆண்டவரிடம் இப்படிப்பட்ட நற்குணங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவரை போல மாற வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதுதான் உங்களோடும் என்னோடும் எதிர்பார்க்கிறார். அவரை போல மாற வேண்டும். அவரை போல சுபாவத்தோடு நாம் நம்மளுடைய குணங்கள், நம்மளோட ஆட்டிடியூட் எல்லாமே மாறணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இவ்வேளையில் நாம் நம்மளை நாமே ஒப்புக் கொடுப்போமா? இந்த சிந்தையோடு ஆண்டவர் நோக்கி நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே நன்றி அப்பா, எங்கள் வாழ்நாட்களில் இந்த ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. அப்பா இந்த மட்டும் நீர் எங்களை நடத்தி வருவதற்கு நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா. இந்த 2025 வருடத்தின் ஆண்டவரே 2வது மாதம் பிப்ரவரி மாதத்தின் 7ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே, நன்றி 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 அப்பா, நன்றி அப்பா. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காக உமக்கு கோடான ஸ்தோத்திரம். எங்களுக்காக அவமானம், நிந்தைகள், நெருக்கங்கள், பரியாசங்கள் எல்லாத்தையும் பொறுமையாய் சகித்தீரே. மனுக்குலத்தின் ரட்சிப்புக்காக, மீட்புக்காக ஆண்டவரே, இந்த மீட்பின் திட்டம் பரிபூர்ணமாக எல்லாம் சக்சஸ்ஃபுல்லாக நடக்கணுங்கிறதுக்காக நீர் வாய் திறவாதிருந்தீரே அப்பா. ஆண்டவரே எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்குறோம் ஆண்டவரே. உம்மை போல எங்களை மாற்றுங்கப்பா. உம்முடைய சுபாவம் எங்களுக்குள்ளே வரட்டும் ஆண்டவரே. உம்மை போல எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே. ஆண்டவரே நீர் எங்களுக்கு மாதிரியை காண்பித்து விட்டிருக்கிறீர், மாதிரியை காண்பித்திருக்கிறீர். உம்முடைய வழியில் நாங்கள் நடக்க எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. ஆண்டவரே அப்பா எங்களுக்கு எங்கள் அப்பா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கை பயணத்திலே அப்பா எங்களுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும், அவமானப்படுத்தணும், நிந்தைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் என்ன வந்தாலும் பொறுமையாய் சகிக்க அப்பா நீர் எங்களுக்கு பலன் தருகிறதுக்காய் நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிற அப்பா சாத்தானே. நன்றி அப்பா. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்கள் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.